கோபிச்செட்டிப்பாளையம் அருகே தாங்கள் பயின்ற பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள் மேலதாளம் முழங்க பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை கல்வி சீர்வரிசையாக வழங்கிய காட்சிகள்தான் இவை. ஈரோடு மாவட்டம் பங்களாபுதூர் பகுதியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது நூற்றாண்டு விழா காண்கிறது. இதனை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சீருடைகள், நோட்டு புத்தகங்கள், ஸ்மார்ட் டிவி, இருக்கைகள், குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், விளையாட்டு உபகரணங்கள் உள்ளிட்ட பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கல்வி சீர்வரிசையாக வழங்கி அனைவரையும் நெகிழச் செய்தனர். இந்த பொருட்கள் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டுவரப்பட்ட நிலையில் ஆசிரியர்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். இதனிடையே பள்ளியின் நூற்றாண்டு கல்வெட்டை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம் திறந்து வைத்தார். பள்ளியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாணவர்களின் அறிவுத்திறனை வளர்க்கும் வகையில் அறிவியல் கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.